தமிழகம் முழுக்க 24 மணி நேரம் காத்திருப்பு போராட்டம் நம்மளுடைய மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டினுடைய அறைகூவல் தீர்மானத்தை இன்றைக்கு தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக அனைத்து துறையிலையும் ஒருங்கிணைத்து இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தர்ணா நடைபெற்று அதில் நம்மளுடைய பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நம்மளுடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய தோழர் மகேந்திர பிரபு அவர்களே, இதில் துவக்கரை ஆற்றக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மேனாள் பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வெங்கடேஷ் அவர்களே, விளக்குரை ஆற்றக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய கோரிக்கை விளக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் உமாதேவி அவர்களே, எனக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் தமிழரசன் அவர்களே, அதே போன்று துறைவாரி சங்கத்தினுடைய எனக்கு பின்பாக பேச இருக்கக்கூடிய துறைவாரி சங்கத்தினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இதில் பங்கேற்றக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பாக பேரஞ்செறிந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை உங்களோடு ஒருவராக உறுத்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த தர்ணா போராட்டம் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களால் தூண்டப்பட்ட போராட்டம் அப்படின்றதான் நாம சொல்ல வேண்டியது. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஜாக்டோ ஜியோ போராட்டத்துல அந்த போராட்டக்குள்ள கான்பரன்ஸ் மீட்டிங்ல வந்து நேரடியா வந்து சத்துணவு ஊழியர் சங்கத்துல சத்துணவு ஊழியர்களிருந்து அரசு ஊழியர்களுடைய அத்தனை கோரிக்கைகள் உட்பட சாலை பணியாளருடைய அந்த பணி நீக்க காலம் உட்பட தெளிவா கான்பரன்ஸ் மீட்டிங்ல கழக ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதே காலகட்டத்தில் கடந்த ஆட்சியில இருக்கின்ற பொழுது கடந்த ஆட்சியில இருந்த முதலமைச்சர் எடப்பாடி என்ன சொன்னார்னா, நக்கலும் நையாண்டியுமாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நக்கல் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தன்னுடைய அந்த போராட்ட, அந்த ஜாக்டோஜியோ போராட்ட அந்த மாநாட்டில் வந்து பங்கேற்று கான்பரன்ஸ் மீட்ல பங்கேற்று உறுதிமொழி வந்து அளித்த அடிப்படையில் மீண்டும் இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துல நாம் வந்து உட்கார வச்சோம்.
அதை சுத்தமா மறந்துட்டு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்ற விஷயங்களை நாம் பட்டியலிட்டு போட்டோம்னா எண்ணில் அடங்காது, கண்ணீர் வடியக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் இன்னைக்கு. அதுல குறிப்பாக சாலை பணியாளர்கள் வந்து ரொம்ப வந்து அதுல பாதிக்கப்பட்ட விஷயமாக இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையில வந்து நாங்கள் உணர்கிறோம். கிட்டத்தட்ட 19 ஆண்டு காலமாக பணி நீக்கியது, அவங்க பணியில வந்து வழங்கியது டிஎம்கே சர்க்காரு அவருடைய அப்பா இருந்தாலும் அந்த பணியை வந்து நீக்கினாங்க. யாரு? முன்னாள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2002 நீக்கி கிட்டத்தட்ட 41 மாத காலம் நிரந்தரமான டி கிரேடு ஊழியர் சாலை பணியாளர்கள், அந்த டி கிரேடு ஊழியர் நிரந்தர ஜிபி பிடிக்க செய்யப்பட்டு அதே போல ரெகுலேஷன் செய்யப்பட்டு அதே நேரத்தில் அத்தனை ஜிபி பிடித்து அத்தனை அரசாங்கத்தில் சொல்லிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ரெகுலர் எம்ப்ளாய்க்கான அத்தனை நிறைவேற்றி ரெகுலர் எம்ப்ளாய் வந்திருக்கக்கூடிய பணியில் அமர்ந்து 4 ஆண்டு காலம் பணி முடித்த பிறகு அரசாணை 168 ஒரே உத்தரவுல வந்து 10,000 பேர் வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வழிகாட்டின்பால் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் 2001 பணிக்கு வந்த உடனேயே இந்த ஸ்தாபனத்தை ஆரம்பித்து தன்னுடைய கோழி எப்படி குஞ்சியை பாதுகாக்குமோ அந்த பறந்துட்டு அது போன்று எவ்வளவு பெரிய தாக்குதல் வந்தாலும் அந்த குடும்பங்களையும் அந்த ஊழியர்களையும் எல்லாரும் சொந்த பந்தங்கள் உட்பட, இன்னும் சொல்ல போனால் யாரும் அதற்கு விதிவிலக்கல்ல, ஊரிலே ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு ஊழியராக சாலை பணியாளர் அன்றைய தினம் பார்க்கப்பட்டோம். ஒரு நல்ல விஷயங்கள் கூட வந்து யார் போனா அவர் வந்து ஏதாவது பைசா கட்டுவாரோ, வீதியில விட்டாங்க அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட காலகட்டத்துல தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய வழிகாட்டின்பால் தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டத்தை நடத்தி அந்த அடிப்படையில மீண்டும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து, ட்ரிபுனல் இருந்தது அப்ப ட்ரிபுனல்ல தீர்ப்பு வாங்கி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றம் போனாங்க. 6 மாதம் அந்த பிழைப்பூதியமும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 19 அந்த காலகட்டத்துல மீண்டும் வந்து 2006 இன்றைய தினம் தான் 2006 இதே 10ஆம் தேதி தான் மீண்டும் நாங்க பணியில வந்து வந்தோம். பணியில சேர்ந்த நாள் இன்னைக்கு மீண்டும்.
ஆனா இது அந்த காலகட்டத்தில் இந்த 2000 அந்த 3 ஆண்டு காலத்துல நான் இன்னைக்கு உங்கள் முன்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன். 25 வயது, 30 வயது, 32 வயதுல துள்ள துடிக்க ஒவ்வொருவரும் மாண்டாங்க. ஆனா அந்த அரசாங்கம் செய்த அந்த சித்திரவாதியில வந்து துள்ள துடிக்க மாண்டாங்க. இன்னைக்கும் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட 53 வயது ஆகிவிட்டது. ஆனா அதே நேரத்துல என்னை போன்று இருக்க அந்த குடும்பங்கள் 80 குடும்பங்களை வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வாதாரத்தை வந்து தட்டி பறிச்சாங்க. அந்த குடும்பத்தை அழிக்கக்கூடிய அளவுல அந்த அரசாங்கம் ஒரு மோசமான ஒரு கொள்கை முடிவு வந்து போட்டு தான் வந்து சீரழிச்சாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அதே போன்று அன்றைய ஜேட்டோஜியோ போராட்டம், தோழமை தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு நல்கிய உள்ளங்கள் எண்ணற்றவர்கள். கிராம பகுதியிலிருந்து இன்னும் சொல்ல போனால் அன்றாட காட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும், இந்திய தொழிற்சங்க மையம் உட்பட அத்தனை அமைப்புகளும் கையோடு கைகோர்த்து எங்களுடைய அந்த காலகட்டத்தில் எங்களை வந்து வாழ வைத்தாங்க.
அது போட்டுறேன் பட்ஜெட்.
அந்த தீர்ப்பு அத்தனை பேரும் ஆதரவு கரம் கூட்டியதுனால எங்களுக்கு மீண்டும் அந்த தீர்ப்பை பெற்று அப்பவும் இவங்க பணியில அமர்த்தல. அப்ப கடைசி காலங்களில் ரத்த வைக்கிற போராட்டத்திலிருந்து மொட்டை அடிக்கிற போராட்டம் வரைக்கும் நாங்க சென்ற பிறகுதான் அது மோசமான நிலைமைக்கு சென்றோம் அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து நான் வந்து எனக்கு தவறான தகவலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மீண்டும் பணியில வந்து அமர்த்தினாங்க. விரும்பி நான் செய்யல அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் வந்து மீண்டும் வந்து பணியில அமர்த்தினாங்க கோர்ட்டு தீர்ப்பின் பிரகாரம். ஆனா அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எந்த ஒரு பணி முறிவும் இன்றி மீண்டும் பணியில எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை அமல்படுத்தல. அரசாணை 22 முழுமையா அமல்படுத்தல. அதற்கு பிறகு 2006 மீண்டும் தமிழக முதலமைச்சராக கலைஞர் வருகிறார். வருகின்ற பொழுது நம்ம தலைவர் அவர் வந்த உடனே சொன்னாரு, அரசூழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டுல 7வது மாநில மாநாட்டில் நடந்துட்டு அவர் ஒரு பெரிய பொய்யை சொன்னாரு, நான் தான் மீண்டும் பணியில அமர்த்தினேன்னு சொன்னார். கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் மறைச்சிட்டு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு மோசமான அந்த அசாதாரண உறுப்பு ஜீவோவை அரசாணை 133 எந்த பென்ஷனுக்கும் சேர விடாம அவர் தான் போட்டுட்டு போனார். சரி, போட்டுட்டு போன தொடர்ச்சியாக நாங்க இந்த போராட்டத்தை வந்து நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அரசு ஊழியர் சங்கம் வைக்கக்கூடிய அத்தனை இயக்கங்கள்லையும் எங்களுடைய கோரிக்கை வந்து கிட்டத்தட்ட 19 ஆண்டு காலமா இடம் பெற்றுக்கிட்டே இருக்கும்.
ஆனா அந்த கோரிக்கை இன்னைக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இது தனியார் மைய தாராளமய கொள்கையை எதிர்த்து, ஆனா அது கொள்கை முடிவு, கிட்டத்தட்ட அந்த கொள்கை முடிவை முறியடித்து மீண்டும் கொஞ்சம் கூட சிந்தாம சிதறாம அதே இடத்துல அதே பணி பாதுகாப்போட அதே பென்ஷன் பாதுகாப்போட மீண்டும் அதே இடத்துல வந்து பணி அமர்த்தியது அப்படின்னா அது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தான் முடியும் அப்படின்றத அது சாலை பணியோட நியமனம் உலகமே போற்றும், உலகமே சொல்லும். அது போன்ற ஒரு தீர்ப்பை வாங்கி மீண்டும் வந்து எங்களை அமல்படுத்தி இன்றைக்கு இருக்கிறோம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து இதே 2007ல அவர் ஒரு ஜீவோ போட்டாரு. அக்டோபர் மாசம் 19ஆம் தேதி 133 ஜீவோவை கலைஞர் வந்து போட்டார். அது ஒண்ணுக்குமே சேராது. அந்த பணி நீக்கிய காலத்துக்கு முழுமையான பென்ஷனுக்கே சேராது. அந்த முன்னாடி சொன்ன தீர்ப்பு பிரகாரம் மீண்டும் எங்களுக்கு எங்க ஊழியர்கள் வந்து வயசாயிட்டு இருக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆகிறாங்க, அது பணி காலத்துக்கு சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியா நாங்க பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிற போராட்டத்துல இருந்து அதுக்கப்புறமா வாழைக்கன்று நட்டுற போராட்டம், இன்னும் சொல்ல போனா கருப்பு முக்காடு போட்ட போராட்டம் அப்படின்னு தொடர்ச்சியா நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் இந்த அரசாங்கம் காதுல வாங்கல. பிறகு மறுபடியும் நாங்க கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் உயர்நீதிமன்றத்துக்கு போனோம். அந்த தீர்ப்பை வந்து நீங்க ரத்து, அந்த அரசாணை 133 ரத்து செய்து மீண்டும் அந்த பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதே அரசாங்கம் 2024 12வது மாசம் அவங்க சொன்னாங்க, உயர்நீதிமன்றம் சொன்னது அந்த தீர்ப்பை அரசாணை 133 கலைஞர் போட்ட அந்த உத்தரவை அப்படியே ரத்து செய்து மீண்டும் அவர்களை அந்த பணிக்காலமாக ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட போன மாசத்து வரைக்கும் அந்த 8 வார காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் சரி, எங்களுடைய அமைச்சரும் சரி, அது சொன்னா சாலை பணியாளர்களுக்கே இவ்வளவு புத்தி இருந்துச்சு அப்படின்னா, அதுவே புத்திசாலியா இருந்தேன்னா நாங்க IAS படித்தவர்கள், இன்னும் சொல்ல போனா எப்படியெல்லாம் நாங்க இது பண்ணிருப்போம், நாங்க என்ன செய்யறோம் பார் அப்படின்றத சமூக நீதி பேசக்கூடிய இந்த ஆட்சியில இந்த துறையினுடைய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அவர் சொல்லக்கூடிய வாசகமாக இருந்தது. ஆனால் கோர்ட்டு தீர்ப்பை நான் வந்து அமல்படுத்த மாட்டேன். இதே மாதிரி இதே அமைச்சருடைய தொகுதியில சாலை பணியாளர்கள் திருவண்ணாமலையில முழுமையாக அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நடத்தணும். நடத்துகின்ற பொழுது அமைச்சர் சொன்னாரு, நீங்க நிறைய சங்கங்கள் இருக்கே, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய அரசு சங்கத்தினுடைய தலைவராக இருந்த தோழர் அம்சராஜ் தோழர் அன்பரசு அவர்கள்ட்ட சொன்னாரு, அந்த போராட்டத்துல யாராவது ஒரு லூசு நீதிபதி இருப்பாங்க, அவங்கள சொல்ல சொல்லிருங்க, நாங்க அமுல்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அரசூழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்கிட்டையும் ஜேக்டோஜியனுடைய ஒருங்கிணைப்பாளர்கிட்டையும் அந்த பேச்சுவார்த்தையில அப்படி சொன்னார். ஆனா சொன்ன உடனே சொல்லிட்டு இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பே வந்து நீதிபதியே சொல்லியாச்சு, நீதிமன்றமும் சொல்லியாச்சு. ஆனா அமைச்சரு இப்ப என்ன சொல்றாரு, முடியாது, உங்களுக்கு இவ்வளவு வந்து இது இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு இவ்வளவு ஒரு ஞான உதயம் வந்துச்சு அப்படின்னா ஐஏஎஸ் படித்தது எங்களுக்கு இவ்வளவு ஞான உதயம் இருக்குன்னு சொல்லி அடமண்டத்தனமான பேசக்கூடிய இந்த ஆட்சியினுடைய நிலைப்பாடு, இந்த அமைச்சருடைய நிலைப்பாடு. சரி, அது ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம்னா இந்த துறையே வந்து சீரழிக்கிறதுக்கான ஒரு உத்தரவு.